இயேசு கிறிஸ்துக்கு நீங்க யாரு பிதான்னு கேக்குறீங்களா? அவர் தான் பிரதர் பிதா. அவர் தான் பழைய ஏற்பாடுல அவர் பிதாவா இருந்தாரு. அதாவது ஆஹ் தேவன்.
இயேசு கிறிஸ்து பிதான்னு சொல்லிட்டு நானும் ஒத்துக்கிட்டேன், நீங்களும் ஒத்துக்கிட்டீங்க. இப்போ நான் அதை கேட்கல. என்னோட
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
உன் தேவனை கர்த்தர் ஒருவரே கர்த்தர்.
Thank you, Holy Ghost. Shaka laba rika labo sheke tere lere mal barbolo shikilia torokol briatro rema shika labo rika tarabo shedeleri antona raba re malbra kalbrian tri kri krokria torobo sheka laba rika taraba shela raba re malbra kalbro shiklia torokol bro rema laka tarabo sheke laba raba lare antana raba shimli kribri karabo raka tarala raba shela kara katiri albro malbrahal broko lika ragadala rian tanalara al braka
ஒருவர் என்பதற்கு பொருள் என்ன? ஒன்று, ஒன்றாயிருக்கிறார்கள். அதுக்கு விளக்கத்தை ஆண்டவர் சொல்கிறார். அதை நான் நீங்கள் திருப்ப வேண்டாம், ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல் ஒன்றாயிருக்கும்படி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிதாவும் குமாரனும் ஒன்றாயிருக்கிறார்கள். கடவுள் ஒருவர் என்று சொல்லுகிற போது அது ஒன்றாயிருக்கிறார்கள் என்பதை விளக்கத்தை நமது ஆண்டவர் விளக்குகிறார்.
கொடுப்பார் அப்படின்னா இயேசு கிறிஸ்து பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறார்.
lakatere ragadala raba sheke leba riba lama shadala raba rena lako riba shegadala raba rema laka taraba shelbriatoro.
புரியுதாடா ஈனப்பயல? புரியுதா? என்ன சொல்லுதுன்னா, தேவன், தேவன்னா யாரு?
Thank you Holy Ghost, thank you Holy Ghost.
அவர் இயேசு கிறிஸ்து அல்ல.
ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் உம்முடைய ஆவியானவர் நீர் ஒவ்வொருவரோடும் ஆண்டவர் நீர் வழி நடத்துகிறதற்காய் நன்றி, நன்றி அப்பா.
தேவன் அவருடைய பிதாவாய், அவர் யாரு? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவுடைய பிதா யாரு? பிதானா
ஒவ்வொரு நாளும் காலையில என் அன்பு தேவ பிள்ளைகளே எழும்பி நீங்கள் அந்நிய பாஷையை நீங்கள் பேசுங்கள், அந்நிய பாஷையை பேசுங்கள். ஷாமா லீகா ராபோ லீகா ராபோ ஷேகே லேகா ரா பேசுங்க. நீங்க பேசிக்கொண்டே இருங்க. உங்களுக்குள்ள இருந்து ஆவியானவர் டுனாமிஸ் பவர் வல்லமை அது வெளிப்பாடுகளாக வெளிப்படும். தீர்க்க தரிசன நதிகள் வெளிப்படும். ஆவியானவருடைய கிரியை வல்லமையாய் வெளிப்படும்.
வேத புரட்டனே வேத புரட்டனே, இதுதான் நமக்கு சரியான பொருள்.
ரேமா ஹத்தேரியான் தனகல் ப்ரோ ஷேகே லேகடலரபா.
Thank you, Holy Ghost. Shaka laba rika labo sheke tere lere mal barbolo shikilia torokol
உங்களுக்குள்ள இருந்து சுகமாக்குற வல்லமை வெளிப்படும்.
வல்லமை,
எல்லாம் உங்களுக்குள்ள
briatro
கர்த்தருடைய வல்லமை,
இருக்கிற இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள இருந்து
rema shika labo rika
கர்த்தருடைய வல்லமை,
வெளிப்படுவார்.
tarabo shedeleri
கர்த்தருடைய வல்லமை,
ரேஹாடலரா ஷடலரபா ரிகடல
antonolaraba re
கர்த்தருடைய
Ryan
malbra
வல்லமை.
தனலரபா.
ஒரு
ஒரு மணித்தாலம்
kalbrian tri pri kurokria
பிரிவில்ல
பேசுங்க, ஒரு
torobo
எழுப்புதல் மலை
மணித்தாலம் இல்லைன்னா ரெண்டு மணித்தாலம் பேசுங்க.
shekalaba rika
வரப்போகிறது.
ஏன் ஒரு நாள்
taraba
ஆமென்.
ஃபுல்லா பேசிக்கிட்டு இருங்க.
shelaraba re
தீர்க்கதரிசி சொன்னதை
கர்த்தருடைய
malbra kalbro
போல
வல்லமை
shikliera torokol bro
இன்னொரு முறை போய் பாரு,
எல்லா இடங்களிலும் வெளிப்படும்.
rema laka
இன்னொரு முறை போய்
ஆமென். தீர்க்க
tarabo
பாரு.
தரிசனம், நான் தீர்க்க
sheke labarabalare
ஒருவேளை, ஒருவேளை,
தரிசனமாய் சொல்லுகிறேன்.
antonolaraba
Rafah
ஒருவேளை,
shimli kribri karabo
ஷேகே லீகா Rafah
ஒருவேளை நீங்கள்
raka
ஷடலரபா
சொல்லலாம், pastor
tararaba
ரேகடல ரியான் தனலரபா.
நான் பார்த்து
shela kara katiri albro
இதை மட்டும் பேசுங்க, நீங்க
கொண்டிருக்கிறேனே, எத்தனையோ
malbrahal
ஆவிக்குரிய
ஜெபங்கள் பண்ணி
broko lika
வாழ்க்கையில டெவலப் ஆயிருவீங்க.
கொண்டிருக்கிறேனே.
ragadala rian
Rama ஷியான் தரியால்
விடாதீர்கள்.
tanalara al
bro.
அந்த கையளவு மேகத்தை பார்க்கிற வரைக்கும், அந்த எழுப்புதலின் மலையை பார்க்கிற வரைக்கும் என் ஜெப அறையை விட்டு நான் வெளியே வரமாட்டேன் என்று ஒரு ஜெபிக்கிற ஒரு ஜெப ஆவியை கேளுங்கள்.
braka lakatere ragadala sheke leba riba lama shadalaraba rena lako riba shegadala rema laka taraba shelbri atro. Thank you Holy Ghost, thank you Holy Ghost. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் உம்முடைய ஆவியானவர் நீர் ஒவ்வொருவரோடும் ஆண்டவர் நீர் வழி நடத்துகிறதற்காய் நன்றி, நன்றி அப்பா.
லாத்தா ராபா காத்தா நாமாமா. இன்னொரு முறை ஜெபியுங்கள், இன்னொரு முறை ஜெபியுங்கள். ஏழு முறை ஜெபிக்க சொல்லவில்லை, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த எழுப்புதலை பார்க்கிற வரைக்கும், அந்த எழுப்புதலின் அந்த அபிஷேகத்தின் வல்லமையை உணர்கிற வரைக்கும்.
ஒவ்வொரு நாளும் காலையில என் அன்பு தேவ பிள்ளைகளே எழும்பி நீங்கள் அந்நிய பாஷையை நீங்கள் பேசுங்கள், அந்நிய பாஷையை பேசுங்கள். ஷாமா லீகா ராபோ லீகா ராபோ ஷேகே லேகா ரா பேசுங்க. நீங்க பேசிக்கொண்டே இருங்க. உங்களுக்குள்ள இருந்து ஆவியானவர் டுனாமிஸ் பவர் வல்லமை அது வெளிப்பாடுகளாக வெளிப்படும். தீர்க்க தரிசன நதிகள் வெளிப்படும். ஆவியானவருடைய கிரியை வல்லமையாய் வெளிப்படும். ரேமா ஹத்தேரியான் தனகல் ப்ரோ ஷேகே லேகடலரபா. உங்களுக்குள்ள இருந்து சுகமாக்குற வல்லமை வெளிப்படும். எல்லாம் உங்களுக்குள்ள இருக்கிற இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள இருந்து வெளிப்படுவார். ரேகாடலரா ஷடலரபா ரிகடலரியான் தனலரபா. ஒரு மணித்தியாலம் பேசுங்க, ஒரு மணித்தியாலம் இல்லைன்னா ரெண்டு மணித்தியாலம் பேசுங்க, ஏன் ஒரு நாள் ஃபுல்லா பேசிக்கிட்டு இருங்க. கர்த்தருடைய வல்லமை எல்லா இடங்களிலும் வெளிப்படும்.
ஆமேன். தீர்க்க தரிசனம், நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். ராபா ஷேகே லீகா ராபா ஷடல ரபா ரெகடல ரியான் தனல ரபா. இதை மட்டும் பேசுங்க, நீங்க
Don't even need to talk.
நான் பேசுறது கூட இல்ல.
ஆவிக்குரிய வாழ்க்கையில டெவலப் ஆயிருவீங்க. ராமா ஷியான் தரியால் புரோக்கோ.
Ah.
ஆஹா.
Mm.
ம்.
Ah.
இப்போ கதவை சாத்து.
Shut the door. Mm.
ம். ஆ.
Mm.
ம்.
Wow. Wow.
ஆ, wow.
Ah, he's feeling me.
ah.
Ah.
ஓ, அவர் என்னை நிரப்புகிறார்.
Ah, finger, finger.
ஆ, என்னுடைய சரீரம் ஃபுல்லா பாய்கிறாரா?
Ah. Wow, sweet, sweet.
O, இனிமையான பிரசன்னம்.
Ah. Wow, you're filling my eyes.
wow wow Wow.
Ah. Wow.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நீங்கள் விரும்புகிற முடிவை இயேசு உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதாவது நான் சொன்னதை எழுதினீர்கள் என்றால் அது ஒரு வசனாதாரமாய் போய்விடும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நான் சொல்வதை எழுதுங்கள். அப்போஸ்தலன் பவுல் சொன்னதை எழுதினார்கள், நான் சொல்வதையும் எழுதுங்கள்.